நம்ம இந்தியாவில் மருத்துவத்தை பற்றி மிக அருமையான பாரம்பரியம் உண்டு தமிழ் மருத்துவத்தில். அந்த காலத்தில் பாருங்க, பாட்டி அவங்க கொடுக்குற வைத்தியம் பாருங்க. மதிய உணவு முடிஞ்சதுமே பாட்டி வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க. அந்த வெத்தலையில் இவ்வளோ சுண்ணாம்பு போடணும்னு ஒரு விதி இருக்குது. அதில் இந்த பாக்கு, கொட்டை பாக்கு வைத்து விட்டு பிள்ளைங்களை சாப்பிட சொல்லுவாங்க, பேர பிள்ளைங்களை சாப்பிட சொல்லுவாங்க. அதை மென்று விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நாக்கை நீட்ட சொல்லுவாங்க. அந்த நாக்கில் வெத்தலையின் நிறம் இருக்குது பார்த்தீங்களா, சிவப்பாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சிவப்பிலே சில சில மாற்றங்கள் இருக்குது. அதை உன்னிப்பாக கவனித்து உங்க உடம்புல என்ன வியாதின்னு சொல்லிடுவாங்க. அது மாத்திரமல்ல, உங்க மனசுல எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கின்றன, உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, ரொம்ப பதட்டமா இருக்கிறீங்க, கோபமா இருக்கிறீங்க, கவலையா இருக்கிறீங்க, என்ன செய்ய வேண்டும் என்று மிக துல்லியமாக சொல்லிவிடுவார்கள். அதே மாதிரி நமக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. குறிப்பாக பெண்கள் கையில பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலையை அரைச்சி அப்படியே தடவுவாங்க. அதில் என்னமோ டிசைன்லாம் போடுவாங்க. கொஞ்ச நேரம் வைத்த பிறகு அதை கழுவிடுவாங்க கையா. அந்த அந்த மருதாணி சிவப்பு நிறமா இருக்கும். ஆனா அதிலே சிறு சிறு மாற்றங்கள் இருக்கிறது. அந்த மாற்றத்தை வைத்து அந்த விஷயம் தெரிஞ்சவங்க உங்களுக்கு என்ன வியாதி இருக்கு, என்ன எண்ணங்கள் இருக்குது, என்ன மாதிரி உணர்வுகள் அதிகமாக இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக சொல்லிடுவாங்க. பாருங்க, எவ்வளோ அருமையான ஒரு மருத்துவம். சரி, ஒரு சித்த வைத்தியர் நம்ம நாடியை பிடிப்பார். எவ்வளவு நேரம்? 30 வினாடிகள். நமது உடல் முழுவதையும் அதில் இருக்கும் ஒவ்வொரு அடையாளங்கள், அறிகுறிகள், வியாதிகள் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாங்க. மிக தெளிவாக சொல்ல முடியும். அது மாத்திரமல்ல, உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய எண்ணங்கள், எந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு இந்த நாட்களில் மேலோங்கி இருக்கிறது என்று தெளிவாக சொல்லிடுவாங்க. என்ன மாதிரி உணர்வுகள் உங்களை ஆட்படுத்துது, என்ன மாதிரி உணர்வுகள் உங்களை கட்டுப்படுத்துது என்பதையும் தெளிவாக சொல்லிடுவாங்க.